அனைவருக்கும் அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காலையில நம்ம தூங்கி எழுந்ததும் எதை பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த நாள் மகிழ்ச்சிகரமாக அமையறதும் கஷ்டமாக இருக்கிறதும் அதை பொறுத்து தான். நம்ம பலருக்கு தெரியறதே இல்லை, எதை பார்க்கணும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியல. சில இது மட்டும் தெரிஞ்சு வச்சிருப்போம், ஆனால் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியறதே இல்லை. காலையில நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம பார்க்கறத விழிப்பு தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில அதிகாலையில செய்யக்கூடிய தரிசனத்துக்கு நம்ம சொல்லுவாங்கல்ல விஸ்வரூப தரிசனம்னு. ஏன்னா சாமி நைட்டு தூங்கி நமக்கு பகல்ல அந்த விஸ்வரூப தரிசனம் காட்டுது அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி நம்ம காலையில எதுல விழிக்கிறோமோ அதற்கு விழிப்பு தரிசனம்னு இருக்கு. காலையில ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் படி பார்த்தீங்கன்னாலும் நம்ம கண் விழிச்சதும் அந்த ஆழ் மனம் விழிப்பு நிலையில இருக்குமா. பிரெயின் அப்பதான் நல்லா கான்சியஸா இருக்குமா. அப்போ நம்ம மனசுல போய் எது பதிவாகுதோ அது அப்படியே பதியுமா. நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் அதனால தான் யூஸ் பண்றது அந்த ஆழ் மனதுல போய் பதிஞ்சது அப்படின்னா அது அப்படியே பழிக்கும் அப்படிங்கிறதுனால தான் நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்கம்பாங்க. அது மாதிரி கண் விழிச்சதும் நம்ம ஆழ் மனம் நல்ல விழிப்பு நிலையில இருக்கும். அந்த நேரத்துல நம்ம எதை பார்க்குறோமோ, எந்த வேர்ட்ஸ் சொல்றோமோ, எந்த பொருளை பார்க்குறோமோ அதனுடைய தாக்கமானது நம்ம ஆழ் மனதுல பதியும். அதனால வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் மந்திரங்கள் நல்ல வேர்ட்ஸை சொல்லுங்க, அது போய் நம்ம ஆழ் மனதுல பதிஞ்சு அதனால நமக்கு வெற்றி கிடைக்கும். நெகட்டிவ் வேர்ட்ஸை எப்பயும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம கண் விழிச்சதும் அந்த விழிப்பு தரிசனம்னு சொல்றோம்ல, ஆள் மனமானது விழிப்பு நிலையில இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம எதை பார்க்குறோம் அப்படிங்கிறது மிக முக்கியம். அதுல வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருள் தாங்க, எல்லாத்து வீட்லையும் இருக்கும். இதுக்காக கண்ணை மூடிட்டு அப்படியே போய் வெளியில போய் பார்க்கணும் அப்படின்னெல்லாம் அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பொருட்கள், சில பொருட்கள் நம்ம வீட்டை விட்டு வாசல்ல திறந்ததுமே இருக்கக்கூடிய பொருட்கள், அதை நம்ம கண் விழிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இதை நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்களேன். இப்ப தை மாசம் பிறக்குது, தை 30 நாளும் நீங்க இதை செஞ்சு பாருங்க. இந்த தை ஆரம்பிச்சதும் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையும் செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் தெரியும், நீங்களே நம்புவீங்க. என்னோட வாழ்க்கையில நான் செஞ்சு அதுல வெற்றி அடைந்த பல விஷயங்கள் இந்த மாதிரி பொருட்கள்ல இருக்கு. இதுல கண் விழிச்சதுனால எனக்கு வருமானம் வந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால இதை சொல்றேன். ஒரு டைம் கரெக்டா ஒரு ஃபாலோ பண்ணி நீங்க இதை டெய்லி செஞ்சு பாருங்க. நைட் ஷிஃப்ட் போறேன், நான் எங்க காலையில எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு பார்க்க முடியும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நைட் ஷிஃப்ட் போறவங்க பகல்ல தூங்குவீங்கல்ல, தூங்கி ஈவினிங் எந்திரிச்சதும் அந்த பொருட்கள் மேல விழுங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பொருட்கள் தான், எல்லாருக்கும் கிடைக்கும். இது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதனால இதை கஷ்டப்பட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இல்லை, சாதாரண விஷயங்கிறனால எல்லாருமே செய்யலாம். இதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அருமையாக இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு அருமையான சுற்றுச்சூழல்ல எழுந்திருப்பா, அப்போ நம்ம இதை பார்க்குறப்ப உனக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில எந்தெந்த பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். இதுல சொல்லப்படும் எல்லா பொருட்கள்லையும் நீங்க கண் விழிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட பொருளை எடுத்துக்குங்க. அந்த குறிப்பிட்ட பொருள்ல நீங்க தினமும் 30 நாளும் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். இதுல ஒரு பொருள்ல நீங்க கண் விழிச்சா கூட போதும். இதுல ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் முதல்ல ஆரம்பிக்கிறேன். ஆனா அதுல தெரியாத தகவல் நிறைய இருக்கு. நம்முடைய உள்ளங்கைய பார்க்கறது தான் மிக சிறப்பு. ஏன்னா உள்ளங்கையில மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இதுல நிறைய பேத்துக்கு டவுட்டு, வலது உள்ளங்கைய பார்க்கறதா இடது உள்ளங்கைய பார்க்கறதா ரெண்டு கையும் பார்க்கறதா அப்படின்னு பலர் வந்து குழப்பமா இருப்பாங்க. நாம தூங்கி எழுந்ததும் வலது உள்ளங்கைய முதல்ல பாருங்க, இல்ல இரண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம், அதனால தவறு இல்லை. ஆனா இடது கைய முதல்ல பார்க்க வேண்டாம். இந்த ரெண்டு கையையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம், இல்ல வலது உள்ளங்கைய மட்டும் பார்க்கலாம். நாம அந்த உள்ளங்கைய மெதுவா தேய்ச்சி பார்த்துட்டு, அந்த உள்ளங்கைய பார்த்துட்டு மகாலட்சுமி வாசம் செய்வதாக நினைச்சிட்டு அதை நம்ம மெதுவா தேய்ச்சி நம்மளோட கண்களில் ஒற்றி கொண்டு அதுக்கப்புறம் மெதுவா கண்களை திறக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஏன் இதற்கு இவ்வளவு விளக்கம், இது உள்ளங்கை என்ன அப்படி ஒரு இது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல நேத்திர சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதியில இருக்க பெருமாளுக்கு திருநாமம் போட்டிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அதாவது திருநாமம் எல்லா பெருமாளுக்கும் தான் இருக்குங்கிறீங்களா? அங்க திருப்பதியில இருக்கிற பெருமாள் வந்து கண்கள் மூடிய நிலையில நல்ல திருநாமம் வந்து பெரிதா இருக்கும். இந்த வியாழக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த திருநாமத்தோட அளவு வந்து குறைக்கப்பட்டு கண்கள் வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா தெரிகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நேத்திர தரிசனம்பாங்க. இந்த நேத்திர தரிசனத்தை பார்க்கறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேத்திர தரிசனத்துக்கு இன்னொரு உதாரணம் மகாபாரதத்துல இருந்து சொல்லலாம். திருதராஷ்டிரனுக்கு கண்கள் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம். காந்தாரி வந்து திருதராஷ்டிரனை கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணாங்க? தன் கணவனால இந்த உலகத்தை பார்க்க முடியாத போது நானும் இந்த உலகத்தை பார்க்கல அப்படின்னு சொல்லி கண்களை கட்டிக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கை முழுவதுமே கண்களை கட்டி தான் இருந்தாங்க. ஒரே ஒரு முறை தான் அவங்களோட கண்களை திறந்தாங்க. அப்ப தன்னோட கண்களை திறக்கும் போது அதுவும் துரியோதனனுக்காக கண்களை திறந்தாங்க. துரியோதனனை அப்ப பாக்குறாங்க. அப்ப எதற்காக பார்த்தாங்கன்னா, அந்த கண்கள் மூடி இருந்ததுனால அந்த கண்களால பார்க்கப்படும் போது அந்த கண்களின் வழியாக நேத்திர சக்தியானது அந்த துரியோதனனுக்கு பாய்ந்து துரியோதனுக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி கிடைக்குதாம். அதனாலதான் நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம கண்களை மூடி அதை திறக்கும் போது அதற்கு வந்து விழிப்பு தரிசனம் அப்படின்னு சொல்றோம். அதற்கு நேத்திர சக்தி அப்படின்னு பேரு. அந்த நேத்திர சக்தி எதன் மூலம் எதுல விழிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில வந்து நல்லது நடக்கும். அடுத்தது கோமாதா படம் ஒன்று வீட்டில் ஒட்டி வச்சுக்குங்க. பெட்ரூம்ல ஒட்டாதீங்க. பெட்ரூமை விட்டு வெளியில வந்து வெளியில எங்க நீங்க கண் முழிச்சதும் பாப்பீங்களோ அந்த இடத்துல ஒட்டி வைங்க. கோமாதாவுல 33 கோடி தேவர்களும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்த கோமாதா படத்துல நம்ம கண் விழிக்கிறப்ப அவ்வளவு நல்லது. கோமாதா சிலைய வந்து வெளியில நீங்க வைக்க வேணாம், கோமாதா படத்தை வந்து ஒட்டி வச்சுக்குங்க. அடுத்தது வசம்பு. வசம்பு அப்படிங்கிறதே நமக்கு அனைத்தையும் வசியம் செய்து கொடுக்கக்கூடியது. வசம்பு பரிகாரம் ஏகப்பட்ட இது இருக்கு. இந்த சின்ன துண்டு வசம்பு இருந்தா போதும். அதை வந்து நீங்க தூங்கி எழுந்ததும் பெட்ரூமை விட்டு வெளியில வந்ததும் எந்த இடத்துல நீங்க பார்த்தா அப்படி உங்க கண்கள்ல படுமோ அதுல ஒரு சின்ன துண்டு இருந்தா கூட போதும். அதுல நீங்க கண்ணை முழிச்சிங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. அடுத்தது நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் அல்லது விநாயகர், மகாலட்சுமி இந்த படத்து மேல நம்ம காலையில கண் விழித்ததும் முழிக்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒட்டி வைங்க. அதை நம்ம பார்க்கணும். மற்ற மதத்தினர் வந்து அவங்களுக்கு படம் இருந்தா அதுல நம்ம கண் விழிக்கலாம். அல்லது அவங்களோட குறியீடு மாதிரி, இப்ப இஸ்லாமிய மதத்தினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் இல்லை, அவங்களுக்கு குறியீடு இருக்கும் இல்லையா, அதுல நீங்க வந்து கண் விழிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்தது சந்தனக்கட்டை. அந்த சந்தனக்கட்டையில கண் விழிக்கிறப்ப அவ்வளவு நல்லது. சந்தனக்கட்டை இல்லை அப்படின்னாலும் ஒரிஜினல் சந்தன பவுடர் இருந்தது அப்படின்னா அதை ஒரு சின்ன இதுல ஏதாவது ஒரு இதுல போட்டு வச்சு அதுல கண் விழிக்கலாம். இப்ப அடுத்தது நம்ம சூரிய உதயம். ஒரேடியா தூங்கி எழுந்ததப்புறம் ஒரு 9 மணிக்கு இல்ல உச்சி வெயில் அடிக்கும் பாருங்க 12 மணிக்கு நான் இப்பதான் தூங்கி எழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல போய் பார்க்கறது இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. காலையில தூங்கி எழுந்ததும் நம்ம ஒரு 6 மணி 6:15 6:30க்குள்ள வரும் பாருங்க, அப்படியே மெதுவா சூரிய உதயம், அதை நம்ம பார்க்கணும். தினமும் அது மாதிரி செய்யறப்ப நம்ம படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் நல்லா வரும். அது மட்டும் இல்லை, கண்களுக்கு நல்லது. இந்த சூரிய உதயத்துல கண் விழிச்சோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லா அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அப்புறம் வெறும் வானத்தை கூட நம்ம பார்க்கலாம். கண் விழிச்சதும் நம்ம உள்ளங்கைய பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெதுவா வந்து ஜன்னலை ஓப்பன் பண்ணி கூட நம்ம பார்க்கலாம். 30 நாளும் வானத்துக்கு பார்த்துட்டு நீங்க எந்த இதையும் ஆரம்பிங்க. நிச்சயமா இந்த பிரபஞ்சம் நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்கும். நீங்க தூங்கி எந்திரிச்சதும் உங்க வீட்டுக்கு அருகில கோவில் இருக்கு அப்படின்னா அந்த கோவில்ல உள்ள கோபுர தரிசனத்தை பாருங்க. இது எல்லாருக்கும் அமையாது, சிலருக்கு அமையும். அது மாதிரி இருக்கிறவங்க இந்த கோபுர தரிசனத்தை தினமும் பாருங்க, அவ்வளவு நல்லது. அடுத்தது மலர்கள். மலர்களை வந்து நீங்க தூங்கி எழுந்ததும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வச்சு அதுல வந்து நீங்க கண் விழிக்கலாம். தொடர்ந்து 30 நாள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் தெரியும். அடுத்தது தூங்கி எழுந்ததும் நம்ம பார்க்கக்கூடியது தங்கம் இல்லை வெள்ளி. இது வந்து ஆபரணங்களை பார்க்கறது அவ்வளவு இது இல்லை. காயினா நம்ம மகாலட்சுமி பொறிக்கப்பட்ட தங்க காயினோ இல்லை வெள்ளி காயினோ இதில் வந்து நம்ம கண் விழிச்சோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். வெள்ளிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற அந்த உலோகம், அதனால அது இல்லைன்னா தங்கம் ரெண்டுமே மகாலட்சுமிக்கு உரியது அப்படிங்கிறதுனால அதுல நீங்க கண் விழிச்சு பாருங்க, உங்களுக்கு நினைக்க முடியாத அளவுக்கு மாற்றம் தெரியும். அடுத்தது விளக்கோட தீபம் இருக்கு இல்லையா, அந்த நுனி, அந்த எரிகின்ற அந்த தீபத்தை பார்ப்பது அவ்வளவு நல்லது. பெண்கள் என்ன அதற்குன்னு நைட்டே ஏற்றி வச்சுட்டு காலையில அந்த தீபத்தை பார்க்க முடியுமா? முடியாது. ஆனா வீட்டில் வந்து கணவரோ இல்லை குழந்தைங்களோ ஒரு வெளியில முக்கியமான காரியத்துக்காக போறாங்க அப்படின்னா மனைவியை வந்து ஏற்றி வைக்க சொல்லிட்டு அவங்க அந்த விளக்கை ஏத்துனதுக்கு அப்புறம் நீங்க கண் விழிச்சிங்க அப்படின்னா முக்கியமான பயணத்துக்காக கிளம்பும்போது இதை பார்த்துட்டு கண் விழிச்சிட்டு அதுக்கப்புறமா எந்த செயல் செஞ்சுட்டும் வெளியில போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்க நினைக்கக்கூடிய காரியம் அப்படியே நடக்கும். அடுத்தது மிக முக்கியமானது கண்ணாடி. தூங்கி எழுந்ததும் நம்ம பார்க்க வேண்டிய பொருள் கண்ணாடி. அப்படியே சிரிச்ச முகத்தோட பாருங்க. அப்படியே ஏனோ தானோன்னு அப்படியே ஒரு சோகத்தோட பார்க்காதீங்க. எது நம்ம பார்க்குறோமோ அதான் விழிப்பு தரிசனம்னு சொன்னேன் இல்லையா? அப்ப அந்த விழிப்பு தரிசனத்தின் போது நம்ம பார்க்கக்கூடியது நம்ம ஆழ் மனதுல பதியும். நம்ம அப்ப வந்து ஒரு சிரித்த முகத்தோட நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு சிரித்த முகத்தோட பார்க்குறப்ப நமக்கே நம்மளை பிடிக்கும். அப்பதான் மற்றவர்களுக்கு நம்மளை பிடிக்கும். இதை தவிர நீங்க கண் விழிக்கும் போது நீங்க உள்ளங்கைய பார்த்துட்டு அடுத்தது என்ன பார்க்கணும், அந்த நாள் நல்லதா இருக்கும் அப்படின்னா கோயில் மணி, பசுமாடு, இயற்கை அழகு, இயற்கை காட்சி, செடியில ஒரு மலர்கள் பூத்து குலுங்குது அப்படின்னா அதை பாருங்க. மங்களகரமான பொருட்கள், மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அந்த நாள் வந்து நல்லதா அமையும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.